ரோஷினி எப்பொழுதும் தன் பள்ளிக்கூடத்திலிருந்து சாயந்தரம் வீட்டிற்கு வந்ததும் முகம் கை கால் கழுவிவிட்டு தான் ஏதாவது சாப்பிடுவாள். அன்று வழக்கம் போல முகம் கழுவும்போது கோகுலின் முகம் வந்தது. அதுவும் எப்படி ஹாய் என்று சொல்லி கையை மேலே தூக்கி ஸ்டைலாக அசைத்தான். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, கோகுலின் நடை, உடை, பாவனை, மற்ற மாணவ மாணவிகளிடம் பேசும் விதம் எல்லாமே ஒரு தனி ஸ்டைல் தான். அவன் நடக்கும்போது ஒரு ஹீரோ என்ற நினைப்பில் நடையையே மாற்றி ஸ்டைலாக நடப்பான். அவனைத் தவிர இவ்வுலகில் அவனுக்கு நிகர் யாருமே இல்லை என்ற நினைப்பில் எப்பொழுதுமே மிதப்பான். பெண்களை கண்டால் போதும், அவன் உடனே தனது பேண்ட் பாக்கெட்டில் இருக்கும் சீப்பை எடுத்து தலைமுடியை கோதி விடுவான். ஆனால் அவன் படிப்பில் மிக குறைவான மார்க்கே எடுப்பான். விளையாட்டிலோ வல்லவன். அதனால் ஆசிரியர்கள் யாரும் அவனை சொல்வதில்லை. அவனால் தான் அந்த பள்ளிக்கூடத்திற்கு நிறைய அவார்டுகள் கிடைக்கும். இதனால் அவன் இதை பயன்படுத்தி கொண்டு மிகவும் ஒரு ஆட்டமே ஆட்டம் போடுவான். அவனுடைய குறும்புத்தனமான பேச்சு சில மாணவிகளுக்கு பிடிக்கும். மற்றும் சிலர் தன்னை பார்க்க மாட்டானா என்று ஏங்குவர். ஆனால் கோகுல் ரோஷினிக்கு வலையை விரித்தான். அந்த வலைதான் நாளடைவில் ரோஷினிக்கு அது துக்க வலையாக மாறப்போகிறது என்று தெரியாது. அந்த பிஞ்சு ரோஷினிக்கு கோகுல் விரித்த வலை எதிர்காலத்தில் தன்னுடைய அன்பு அப்பாவிற்கும் விரிக்கப் போகும் மரண வலை என்றும் தெரியாது. அதுவும் கோகுல் நாளடைவில் ஒரு வில்லனாக தன்னுடைய அமைதியான குடும்பத்தில் வரப்போகிறான் என்றும் அப்பா முருகேசனுக்கும் தெரியவில்லை. அப்பொழுது பாவம், இது அறியாத ரோஷினி தன் மனதில் கோகுலை பற்றின எண்ணங்களை படரவிட்டாள். அவள் வர வர யாரிடமும் சரியாக பேசுவதும் இல்லை. படிக்கும்போதும் உறங்கும் போதும் இந்த மிகச்சிறிய வயதில் நிம்மதியற்ற எண்ணங்கள், ஒருவித கலக்கம், ஒரு பக்கம் அவளுடைய அப்பாவின் கண்டிப்பான பேச்சு. அப்பா தான் நன்றாக படித்து பெரிய ஆபீசராக ஆகணும் என்று அவருடைய எண்ணம். ஒரு டாக்டரோ ஒரு கலெக்டராகவோ இருக்கணும் என்று எண்ணம். அந்த எண்ணத்துக்காக தான் அவர் என்னை ஒரு இடமும் தனியாக விடாமல் என்னை பக்கத்திலே கொண்டு வந்து என்னை அவர் போகும்போது வரும்போது கொண்டு வந்து அவர் பர்மிஷன் போட்டு என்னை தவறாமல் பள்ளிக்கூடத்திற்கு வந்து என்னை வீட்டில் ட்ராப் செய்வதும் போவதுமாக இருப்பார். இப்படிப்பட்ட அன்பான அப்பாவை நான் மறக்க முடியுமா? பாசமான அப்பாவிற்கு எப்படி துரோகம் செய்துவிட்டு இந்த கோகுல் பையனை நினைப்பது? இது நாம் அப்பாவிற்கு செய்யும் துரோகம் இல்லையா? ஐயோ, நான் என்ன செய்வேன்? கடவுளே, என் மனசு இப்படி படிப்பில் கவனம் செலுத்தாமல் திசை மாறி கோகுல் மீது பாய்கிறதோ? என் மனசை எப்படியாவது மாற்றுப்பா என்று தினந்தோறும் கடவுளை வேண்டுவாள். என்ன வேண்டினாலும் இரவில் படுத்து உறங்கும்போது கனவில் கோகுல் தான் நிறைந்திருப்பான். அன்று புதன்கிழமை. ரோஷினி பள்ளி சீருடை அணியாமல் விலையுயர்ந்த ஆடையை அணிந்து கொண்டு பள்ளிக்கு சென்றாள்.
அன்று புதன்கிழமை. ரோஷினி பள்ளிக்கு சீருடை அணியாமல் விலையுயர்ந்த ஆடையை அணிந்து கொண்டு பள்ளிக்கு சென்றாள். மாணவிகள் யாவரும், ஹாய் ரோஷினி, உனக்கு என்ன இன்றைக்கு பிறந்த நாளா என்று கேட்டனர். அதற்கு ரோஷினி, இன்று என் பிறந்த நாள் இல்லை, பிறந்த நாள் இல்லை என்று மறைத்தாள். ஆனால் அவர்கள், என்ன பிறந்த நாள் இல்லை, அப்போ எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வந்த? இல்லை இல்லை, எனக்கு பிறந்த நாள் தான், உங்களுக்கெல்லாம் சாக்லேட் கொண்டு வந்திருக்கேன், அதுக்கப்புறம் கொடுக்குறேன், இன்டர்வல் டைமில் கொடுக்குறேன். ஒரே சிரிப்பு. எல்லாரும் அவளை பார்த்து சிரித்து மகிழ்ந்தனர். அவள் விலை உயர்ந்த வெள்ளி ஜரிகை பாவாடையும் அதற்கு மேட்சாக ரவிக்கை தாவணியும் உடுத்தி பார்ப்பதற்கே அழகாக இருந்தாள். அன்று கோகுலுக்கு லேசாக காய்ச்சல் ஆதலால் பள்ளிக்கு வரவில்லை. ரோஷினியின் வகுப்பில் சில மாணவர்கள் அவளை பார்த்து, என்னடி இன்றைக்கு நீ பட்டுப்பாவாடையெல்லாம் உடுத்தி கொண்டு வந்திருக்க என்று பார்த்து கோகுல் வரலையே என்று ஏளனம் செய்தார்கள். உன்னுடைய ஆளு உன்னை பார்க்காம இருக்க மாட்டானே, ஆச்சரியமாக இருக்கா என்றாள் மீனா. அதற்கு ரோஷினி அவளை பார்த்து, ஏய், தயவுசெய்து அவனை என் ஆள் என்று சொல்லாதே, எனக்கு அந்த எண்ணமெல்லாம் இல்லை என்றாள். லீவு போட்ட கோகுலுக்கு வீட்டில் இருக்க முடியவில்லை. அதனால் அவன் மத்தியான வகுப்பிற்கு வந்துவிட்டான். கோகுல் வந்தது ரோஷினிக்கு தெரியாது.